கழுகுடைய செட்டைகளின் மேல நாம இருக்கிற அனுபவம் நமக்கு வேணும். தேவனுடைய பிள்ளைகள் என்ன செய்யணுமா? கழுகுடைய செட்டைகளுக்கு மேலதான் இருக்கணும். எங்க போயிடக்கூடாது? கீழே போயிட்டா என்ன ஆயிரும்? லூசிபரின் செட்டை ஆயிரும். கழுகுடைய செட்டைகளுக்கு மேலே இருக்கும் பொழுது நமக்கு பாதுகாப்பு, உன்னதத்திலே நாம இருப்போம். அது எதை குறிக்கிறது என்றால் ஐஸ்வர்யம், புகழ், பணம், சொசைட்டில நல்ல மதிப்பு. தேவன் நம்மை ஆசீர்வதித்து நமக்கு ஐஸ்வர்யத்தை தருகிற பொழுது நாம என்ன செய்யணும்? அந்த ஐஸ்வர்யம் நம்ம காலுக்கு கீழே இருக்கணும். அது நம்ம தலைக்கு மேல போய் நம்மை ஆள விடக்கூடாது. தேவன் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துகிற பொழுது பணம், புகழ், அந்தஸ்து எல்லாம் இருக்கிற பொழுது அது எல்லாம் நம்ம காலுக்கு அடியில தான் இருக்கணும். அது நமக்கு மேல வந்துட்டுனா அது நம்ம என்ன செய்யறோம்? கொன்னுபடும். சங்கீதம் 62:10, ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்தை அதன் மேல் வைக்காதேயுங்கள். நீதிமொழிகள் 1:19, பொருளாசையுள்ள எல்லாருடைய வழியும் இதுவே, இது தன்னை உடையவர்களின் உயிரை. ஆமா, பொருளாசை வந்துட்டுனா என்ன செய்யணும்? ஆட்டோமேட்டிக்கா கழுகுடைய செட்டைக்கு கீழே போயிடும். அது என்ன செய்யுமா? உயிரை. அப்போ தேவனுடைய பிள்ளைகளுக்கு பொருளாசை இருக்கக்கூடாது. பண ஆசை, பெருமை, தன்னுடைய ஐஸ்வர்யத்தின் மேல இருதயம் ஒரு நாளும் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்டவர்களை தான் கழுகின் செட்டைகளுக்கு மேல இருக்கிற அனுபவத்தோடு இருப்பார்.